இன்னைக்கு மதியானம் சாப்பாடு நீ தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க தமிழ்கிட்ட. சரி நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நல்லா சமைப்ப தமிழ், கண்டிப்பாக நீ நல்லா பண்ணுவ, தைரியமாக போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அப்படியே போகிறாங்க. போயிட்டு சமைக்கிறதுக்கு எல்லாமே தேவையான எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக குழம்பு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க அப்பத்தா. சரி நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவளாம் சூப்பராக பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. பார்க்கலாம் பார்க்கலாம், சாப்பிடும் போது தான் தெரியும். ஆனால் என் பையன்கிட்ட சொல்லக்கூடாது இவ தான் சமைச்சான்னு சொல்லிட்டு. என் பையனே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. சரி சரி நாங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க. தமிழ் நல்லா சூப்பராக சமைச்சு முடிச்சிட்டாங்க. சமைச்சு முடிச்சிட்டோன்னே வந்து அப்பத்தா கிட்ட பார்க்குறாங்க. ஐயோ என் பையன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் மீன் கறி எந்த வாசனையுமே வரல, நீ என்ன சமையல் பண்ண அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. நான் வெஜ்ஜு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது வெஜ்ஜா? வெறும் காய்கறிலாம் என் பையன் எப்படி சாப்பிடுவான்? என் பையன் நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. ஏதோ அவளால் அவளுக்கு தெரிஞ்சதை அவள் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்படின்னா அப்போ நீ மீன் குழம்பு எல்லாம் செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் செஞ்சு நல்லா வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி என் பையன் வந்துட்டான், யாரும் எதுவும் பேசாதீங்க. ஐயோ இப்போ அவன் கேட்பானே மீன் ஏதாவது கேட்பானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சரி வாங்க சாப்பிட வந்துட்டாரு, வந்து உட்காந்துட்டோன்னே இரு இரு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதோ எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. என்ன வெறும் சாம்பார் இந்த மாதிரி இருக்குது, வேற எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சேதுவோட அப்பா. இல்லை இன்னைக்கு இந்த மாதிரி தான் சமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி இன்னைக்கு நான் வந்து வெஜ்ஜே சாப்பிட்றேன், பரவாயில்ல காய்கறி குழம்பே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருக்கும் பயங்கரமாக கோவம் வருது. என்ன இவர் காய்கறி குழம்பே சாப்பிட்றாரு? உடனே அவங்க தங்கச்சி பொண்ணு சொல்லுது, இல்லை மாமா நான் வந்து கோழி எல்லாமே நல்லா சமைச்சு வச்சுருக்கேன், நான் வேணா கொண்டு வரட்டுமா? வேண்டாம்மா வேண்டாம் வேண்டாம், நான் இன்னைக்கு சாம்பார் இதெல்லாமே சாப்பிட்டுக்கிறேன், வேணா நீயும் சாப்பிடுமா, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது எல்லாருக்குமே. என்ன இவ்வ சமைச்சது இவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. எல்லாருமே ஒரு மாதிரி டென்ஷனாக பார்க்குறாங்க, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சூப்பராக இருக்குது, சாம்பார் நல்லா இருக்குது, குழம்பு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கே, நல்லா இருக்குது, இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா அப்பத்தா எப்படி பார்த்தீங்களா என் பொண்டாட்டி எப்படி சமைச்சிருக்கா பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவன் அங்கேருந்து போகிறாரு, தமிழ்கிட்ட பேசுகிறாரு. பாத்தியா தமிழ் சூப்பராக சமைச்சிட்டேன், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு க உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. சொல்கிறாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம இப்போ மறு வீட்டுக்கு போகலாம் சரியா, நீ ஜெயிச்சிட்ட தமிழ், நீ ஜெயிச்சிட்ட, எனக்கு தெரியும், நீ எல்லாமே நல்லா சமைப்ப, நல்லா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து டான்ஸ் சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க, பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதை அப்போ தான் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கேருந்து போகிறாங்க. நாம் கண்டிப்பாக மறு வீட்டுக்கு போயிடலாம் சரியா அப்படின்னு சேர்ந்து சொல்கிறாரு. தமிழோட வீட்டில் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. என் பொண்ணு நல்லபடியாக சமைக்கணும், இன்னைக்கு என் பொண்ணு அங்கே சமைக்க போகலாம், அவள் நல்லபடியாக சமைச்சாதான் இங்கே மறு வீட்டுக்கே வருவா, கடவுளே நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வீட்டில் இருக்க எல்லாருமே சாமி கும்பிட்றாங்க.
என் பொண்ணு நல்லபடியாக சமைக்கணும், கண்டிப்பாக மறு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சமைக்க விட்டுட்டு இருக்காங்க. அங்கே சேது சொல்கிறாரு, இங்கே பாரு நீ நல்லா சமைச்சு முடிச்சிட்ட, நாம மறு வீட்டுக்கு போகலாம் சரியா, எல்லாமே கண்டிப்பாக ரெடி ஆகிரு, அப்போ கண்டிப்பாக நம்மளை போக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க தமிழ். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் நான் ஏதோ சமைச்சேன் ஆனால் எல்லாமே நல்லா வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை தமிழ், இன்னும் பாரு நான்வெஜ்லாம் கூட கறி குழம்பு எல்லாமே சூப்பராக வைப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்குது தமிழ், நீ எல்லாமே நல்லா பண்ணுவ, வேணா பாரு அடுத்தடுத்த சமையல் எல்லாமே சூப்பராக நீ சமைக்க போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது தமிழ், உன்னால் எல்லாமே முடியும்.